ஏழாம் வகுப்பு அறிவியல் முதல் பருவம். மாணவர்களே, உடல் நலமும் சுகாதாரமும் என்ற இந்த பாடத்தோட ரெண்டாம் பாக காணொலியை காண்போம் வாருங்கள். அடுத்து நாம சமூக சுகாதாரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஒரு சமூகம் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒன்றாக வாழும் ஒரு குழுவை குறிப்பது தான் சமூகமாகும். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஒன்றா வசிக்கிறவங்க தான் சமூகம். ஒரு சமூகத்தில் வாழும் மக்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ விரும்பினா அவங்க அடிப்படை சமூக சுகாதாரத்தை கட்டாயம் பராமரிக்கணும். அப்போ தான் சமூகம் சுத்தமாக இருக்கும். கண்ட இடத்துல குப்பை போடுறது, கண்டதை வீசி எறிகிறது தவறு. சமூக சுகாதாரத்தை நாம் பராமரிக்க பின்வரும் நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் அடிப்படை சமூக சுகாதாரத்தை நாம் பராமரிக்கலாம். நாம் வாழும் சூழலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நம்முடைய சுற்றுப்புறத்தை நம்ம எப்படி வச்சுருக்கணும்? வீடு மாதிரி சுத்தமாக சுற்றுப்புறத்தையும் நாம் நன்கு பராமரிக்க வேண்டும். ட்ரைனேஜ் சாக்கடையை, வடிகால் சாக்கடையை சரியான முறையில் மூடப்பட்டிருத்தல் வேண்டும். இல்லைன்னா அதில் யாராவது விழுந்து அடிபட நேரும். மாணவர்களே, வீட்டு குப்பைகளை அரசு வழங்கியுள்ள பச்சை நிற குப்பை தொட்டி மற்றும் நீல நிற குப்பை தொட்டியில் தனித்தனியாக குப்பைகளை பிரித்து, அதாவது மக்கும் குப்பை தனியாகவும் மக்காத குப்பை தனியாகவும் அதை முறையாக பாதுகாப்பாக குப்பைகளை போடணும். மாணவர்களே, உங்களுக்கு தெரியுமா டெங்கு காய்ச்சல் கொசு மூலம் பரவும் என்று உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த டெங்கு காய்ச்சல் வைரஸ் வகையைச் சேர்ந்த டென் ஒன்று ரெண்டு வைரஸ் ஆகும். இது பிளவி வைரஸ் வகையை சார்ந்தது. ஏடிஸ் எஜிப்டி என்ற கொசுக்களால் டெங்கு பரவுகிறது. இந்த கொசு வந்து தன்னுடைய உறிஞ்சுக்குழல் மூலம் அடுத்தவங்களை கடிக்கும்போது அந்த கொசுவிலிருந்து கடிபட்டவர்களுக்கு உடனடியாக அந்த வைரஸ் காய்ச்சல் பரவுகிறது. இந்த டெங்கு காய்ச்சல் இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை வேக வேகமாக குறைக்கிறது.
இந்த டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஐம்பதுலேருந்து நூறு மீட்டருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வேகமாக இந்த கொசுக்கள் டெங்கு காய்ச்சலை அவர்களுக்கு பரப்புகின்றன. மாணவர்களே, அடுத்து நாம் உடலை எவ்வாறு பராமரிப்பது என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். மாணவர்களே, நம்முடைய மனித உடலானது, இந்த மனித உடல் அமைப்பு ஒரு மகத்தான அதிசயமாகும். மாணவர்களே, நமது உடலானது நாள் முழுவதும் செயல்படக்கூடிய உறுப்புகள் மற்றும் பல்வேறு விதமான உறுப்பு மண்டலங்களையும் உள்ளடக்கியதாகும். நமது மனித உடலை ஒரு இயந்திரத்தோட ஒப்பிடலாம். அது நிற்காமல் ஓயாமல் இயந்திரம் இயங்குவது போல நமது மனித உடலானது இயங்குகிறது. மனித உடல் உறுப்பு மண்டலங்கள் முறையான பராமரிப்புடனும் மற்றும் முறையான வழிகாட்டுதலுடனும் நன்றாக வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக இயங்க முடியும். உடல் நலம் நல்லா இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். மனித உடல் இவற்றின் இயல்பான எல்லா விதமான செயல்பாட்டிற்கும் உடலின் எல்லா பாகங்களும் ஒத்துழைக்க வேண்டும். செரிமான மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம் மற்றும் தசை மண்டலம் ஆகியவை ஒருங்கிணைக்கப்பட்டு நன்கு நன்றாக செயல்பட வேண்டிய முக்கிய அமைப்புகளாகும். எனவே இவற்றை பேணி பாதுகாக்க வேண்டும். உடம்பு நல்லா பார்த்துக்கணும். மாணவர்களே, அடுத்து நாம் பற்களின் பாதுகாப்பு பராமரிப்பு பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பல் பராமரிப்பு அல்லது வாய் சுகாதாரம் என்பது ஒரு தனிநபர் ஆரோக்கியத்தோட முக்கிய ஒரு அம்சமாகும். நல்ல பற்கள் மற்றும் ஆரோக்கியமான திசுக்களால் சூழப்பட்ட ஈறுகளை குறிப்பதாகும். ஆரோக்கியமான ஈறுகள் நல்ல வாய் சுகாதாரத்திற்கு அடிப்படையாகும்.
மாணவர்களே, நாம் சுகாதாரமாக வாழ்வதற்கு சத்தான உணவை உண்கிறோம் அல்லவா? அப்போது சாப்பிடும்போது என்ன பண்ணுறோம்? அந்த உணவை நன்றாக மென்று தின்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி உடல்நல செயல்பாடான உணவை வாயில் வச்சு அரைக்கும்போது அந்த வாயில் இருக்கிற உமிழ்நீரும் சேர்ந்து அந்த மென்று தின்ற உணவோடு சேர்ந்து உணவுக்குழலில் வயிற்றுக்குள்ளே போகுது. அப்போ உள்ளே போகும்போது ஊக்குவிக்கப்பட்ட உமிழ்நீர் மற்றும் உள்ளே செரிமான சுரப்புகள் வந்து அந்த உணவை செரிக்க உதவுது. உணவை மென்று தின்று அரைக்கும் மற்றும் ருசிக்கும் செயல் மாஸ்டிகேஷன் அல்லது மெல்லுதல் என்று அழைக்கப்படுது. நம்முடைய நல்ல தோற்றத்திற்கும் தெளிவான பேச்சுக்கு கூட பற்கள் அவசியமானதாகும். அதனால்தான் பல் போனால் சொல் போச்சுன்னு ஒரு பழமொழி உண்டு. மாணவர்களே, நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பல் தேய்க்கிறது மூலம் பற்களிலும் ஈறுகளிலும் உள்ள பற்காரை மற்றும் கருவண்ணம் உருவாவதை தடுக்கலாம். ஒரு நூலை எடுத்து பல்லுக்கு இடையில் இது மாதிரி ப்ளோசிங் செய்யும்போது உணவுத் துகள்கள், பற்காரை மற்றும் பாக்டீரியாக்கள் நீக்கப்படுது. பாருங்கள் எப்படி ப்ளோசிங் செய்கிறதுன்னு. ஆரம்பத்தில் நீங்கள் இந்த நூலை மெல்லிய நூல் கொண்டு இந்த மாதிரி பல்லுக்கு இடையில் ப்ளோசிங் தொடங்கும்போது உங்கள் ஈறுகளில் கொஞ்சம் ரத்தம் கசியும். ஆனால் சில நாட்களுக்கு பின்னாடி அது நின்றுவிடும். மருத்துவரது வழிகாட்டுதல் மூலமாக இதனை நாம் செய்யலாம். ஒவ்வொரு பல்லுக்கிடையில் இந்த மாதிரி நூல் கொண்டு நாம் தேய்க்கும்போது சுத்தமாகும். மாணவர்களே, அடுத்து நாம் பற்களை பாதிக்கும் நோய்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சரியாக பராமரிக்கலைன்னா பற்கள் மற்றும் ஈறுகளை பல நோய்கள் பாதிக்கின்றன. அந்த நோய்களை ஏற்படுத்தும் காரணிகள் என்னென்ன காரணங்களால் நோய் ஏற்படுது மற்றும் அதற்கான தீர்வுகளை நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நோய்களின் பெயர், அதற்கான காரணி, நோயோட தாக்கம், அதற்கு தீர்வுகள். ஈறுகளில் இரத்த கசிவு, இதுக்கு காரணம் வைட்டமின் குறைபாடு. இதோட விளைவு ஈறுகளில் இரத்தப்போக்கு. இதுக்கு தீர்வு என்னன்னா சிட்ரஸ் பழங்களை சாப்பிட்றது தான் இந்த ஈறுகளில் இரத்த கசிவுக்கான தீர்வாகும்.
அடுத்தபடியாக நாம் பார்க்குற பல் நோய் வந்து பற்சிதைவு. இதுக்கான காரணிகள் பற்களில் காணப்படுற பாக்டீரியாக்கள். இதோட விளைவுகள் என்னென்னா, பாக்டீரியாக்கள் பற்களில் அமிலங்களை உற்பத்தி செய்கின்றன. பற்சிதைவுக்கான தீர்வுகள் சரியாக பல் துலக்குதல் மற்றும் ஃப்ளோசிங் செய்தல் ஆகியவை பற்சிதைவை தடுக்கின்றன. அடுத்த பல் நோய் வந்து புறத்திசு நோய். இதுக்கான காரணிகள் வாயில் புகையில போட்டு மெல்றதால இந்த புறத்திசு நோய் வருது. இதோட விளைவு ஈறுகளில் ஏற்படும் நோயின் முற்றிய நிலையில் எலும்புகள், ஈறுகள் மற்றும் பிற திசுக்களை இந்த நோய் வந்து அழிக்குது. இதுக்கான தீர்வு புகையிலை மெல்லுதலை தவிர்த்தல், சரிவிகித உணவை உண்ணுதலாகும். அடுத்து நாம் கண் பராமரிப்பு பற்றி, கண்ணை எப்படி பாதுகாக்கிறது பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. உடல் உறுப்புகளில் கண்கள் ஒரு முக்கியமான உறுப்பாகும். நமது கண்கள் தான் இந்த உலகினை காண பயன்படும் சாளரமாக கருதப்படுகின்றன. மாணவர்களே, பார்வை என்பது மிக முக்கியமான உணர்வாகும். ஏன்னா கண்ணு தான் எல்லாத்த விட முக்கியமான ஒரு முக்கியமான உறுப்பாகும். நாம் எண்பது சதவீதமான உணர்வுகளை பார்வை மூலமாகவே உணர்கிறோம். நம்ம பார்க்கும்போதே பல உணர்வுகள் நமக்கு கிடைக்குது. அதனால நாம கண்களை சுற்றுப்புற சூழ்நிலையிலிருந்து பாதுகாக்கணும். அதனால குருட்டுத்தன்மை மற்றும் பார்வை இழப்பு போன்ற குறைபாடுகளை நம்மால் குறைக்க முடியும். கண்ணை பாதிக்கும் நோய்கள் மற்றும் அதற்கான தீர்வுகளையும் தெரிஞ்சிக்கலாம் வாங்க. நோயின் பெயர், நோய்க்கான காரணி, நோயோட விளைவு, நோய்க்கான தீர்வுகள். நோயோட பெயர் இரவு குருட்டுத்தன்மை, அதாவது மாலை கண் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் வைட்டமின் ஏ குறைபாடு தான். இந்த மாலை கண் நோயோட விளைவு என்னன்னா, சாயந்தரம் ஆச்சுன்னா கண்ணு தெரியாது, லேசான ஒளி இரவு ஏதாவது இருட்டில் அவங்களுக்கு சுத்தமாக கண்ணு தெரியாது போயிடும். அதுக்கான தீர்வு ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுகள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவுகளை அவங்க நிறைய எடுத்துக்கணும். அடுத்த கண் நோயின் பெயர் இளம் சிவப்பு கண் நோய். இதுக்கான காரணிகள் காரணம் என்னன்னா வைரஸ் மற்றும் பாக்டீரியாவில் தான் இந்த நோய் உண்டாகுது. இந்த நோயோட விளைவு என்னன்னா ஒன்று அல்லது ரெண்டு கண்களுமே இந்த நோயால் பாதிக்கப்படலாம். இருமல் மற்றும் அடுத்தவங்க இருமுறதுனால, அடுத்தவங்க தும்முறதுனால இந்த நோய் பரவுது. இதுக்கான தீர்வுகள் என்னன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட கண் சொட்டு மருந்து அல்லது களிம்புகளை பயன்படுத்தணும்னா இந்த நோய் வந்து தீரும். அடுத்த கண் நோயோட பெயர் வண்ண குருட்டுத்தன்மை. இதுக்கான காரணம் என்னன்னா மரபு நிலை மாற்றம். அந்த வண்ண குருட்டுத்தன்மையோட விளைவு என்னன்னா, கண்கள் வண்ணங்களை வேறுபடுத்தி அறிவதில் இடர்பாடு ஏற்படும். ஒரே நிறத்தின் வேறுபட்ட செறிவுகளை பார்க்க முடியாது. வண்ணங்களை வேறுபடுத்தி பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுக்கான தீர்வுகள், இதற்கு தனியான முறையான சிகிச்சை இல்லை. இதுக்கு பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட கண்ணாடி கொண்டு, காண்டாக்ட் லென்ஸ் கொண்டு இவர்கள் அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். மாணவர்களே, உடல் நலமும் சுகாதாரமும் என்ற இந்த பாடத்தோட ரெண்டாம் பாக காணொளி இத்துடன் நிறைவடைந்தது. விரைவில் நாம் மூன்றாம் பாக காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மாணவர்களே, இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, அதில் ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். Thank you.